நேற்று அதாவது சூரியன் சூரிய திசை நடக்கும் பொழுது என்னென்ன இப்போ எப்படி நடந்துக்கிறணும்னு நேற்று சொன்னேன், அதனுடைய காரத்துவத்தை சொன்னேன். இன்னைக்கு சந்திர திசை நடக்கும் பொழுது நம்ம எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. சந்திரனுடைய காரகம் மாத்திருக்காரகன், மனக்காரகன். அதாவது சந்திரனை பற்றி சொல்கிறாந்தா, சந்திரன் நல்ல இடத்துல இருந்தால் அவர் ஒரு நல்ல தெளிவான மனநிலைமை இருப்பார். இல்லைன்னு வச்சுக்கிறீங்களே, சந்திரன் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள் மறைஞ்சிருந்தா அது என்ன டிகிரி வாங்கியிருக்கோ அந்த அடிப்படையில் அமாவாசை பௌர்ணமி நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் மனநிலைமை பாதிச்சே இருப்பாங்க, உறுதியாக சொல்லலாம். இதே நேரத்தில் கொஞ்சம் டிகிரி கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு கொஞ்சம் தடுமாற்றம், சம்பந்தமே இல்லாமல் தனக்குத்தானே பேசிக்கிறது, ஒரு சில பொருள்களை உடைக்கிறது, கோபம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புல வந்து அங்கங்கே விஷ க கடிகள் பட்டு உடம்பெல்லாம் கருப்பு கருப்பாக வண்டுகடி, சோரியாஸ் இந்த மாதிரி நோய்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ இந்த சந்திரன் கெட்டு போயிருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதிலிருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறது அப்படிங்கிறத அந்த சந்திரனை பற்றி எனக்கு தெரிஞ்சதை ஒரு சிலதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. இல்லையா உங்களால் எழுத முடியல, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், அப்படியே நான் உங்களுக்கு பிடிஎஃபாக அனுப்புகிறேன். அது மட்டும் இல்லை, உங்களுடைய என்ன திசை நடக்குதோ, இப்போ சந்திர திசை நடக்குதா, அது மட்டும் இல்லை, உங்கள் ஆயுள் முழுவதுக்கும் ஆயுள் முழுவதுக்கும் நீங்கள் எந்த திசை இப்போ நடக்குது, எந்த புத்தி நடக்குது, என்ன அந்தரங்க நடக்குது, அதுக்கு தகுந்த தெய்வங்கள் எது அப்படிங்கிறத நீங்களே ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே இந்தந்த தெய்வத்தை வணங்கி இப்படி இப்படி நடந்துக்கிட்டோம்னா உங்கள் வாழ்க்கையில் தோல்விங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். சரியா? இப்போ சந்திராசிரமம்னு யாரும் இன்னைக்கு சொல்லிட்டா நம்ம எப்படி எச்சரிக்கையாக இருப்போம்? அதே மாதிரி வரக்கூடிய முன்கூட்டியே வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு சில பிரச்சனையிலேருந்து தவிச்சுக்கலாம். சரியா? இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. சந்திரனுடைய காரகம் மாத்திருக்காரகன், மனக்காரகன், பாபாவதி நான்காம் பாதம் நான்காம் பாவம், தமிழ் மாதங்கள் ஆடி மாதம், அதிதேவதை பார்வதி, பிரத்திய தேவதை கௌரி. கிரக இயல்பு வளர்பிறையில் சுபர், தேய்பிறையில் அசுபர். வேறு பெயர்கள், அதாவது சந்திரனுக்கு என்னென்ன பேருன்னு பாருங்க. சோமன், திங்கள், மதி, சசி, இந்து. சரியா? உரிய ஸ்தலங்கள் வந்து திங்களூர், திருப்பதி. இது வந்து சந்திரனுக்குரிய காரகத்துவம்.
தன்மைகள், சந்திரனுடைய தன்மைகள். புஷ்பம் வந்து வெள்ளை அரளி. இப்போ சந்திர பகவானுக்கு போய் இப்போ நீங்கள் வந்து சிகப்பு பூவை கொண்டு போய் போட்டால் என்ன ஆகும்? நல்லா பார்த்துக்கிறீங்க. சந்திரனுக்கு இப்போ ரோஜா மாலையை கொண்டு போய் போட்டால் என்ன ஆகும்? நெகட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். என்னடா கோயிலுக்கு போய் அர்ச்சனை ஐயா ஐயர் பரிகாரம் பண்ண சொல்லிட்டாரு, நம்ம மாலை கீழையெல்லாம் போய் பரி பண்ணிட்டு வந்தோம், கடைசியாக இப்படி போச்சே அப்படின்னு நெகட்டிவாக வரும். அப்போ என்ன செய்யணும்? மல்லிகை இல்லாட்டினா வெள்ளை முல்லை, வெள்ளை அரளி. நல்லா பாருங்கள், வெள்ளை அரளி. அரளி அப்படின்னா நீங்கள் சிகப்பரளியோ மஞ்சள் அரளியோ கொண்டு போய் போட்டுறக்கூடாது. ஸோ வெள்ளை அரளி, சரியா? அதை படிக்கிறீங்க. அதே மாதிரி ரத்தினம் வந்து முத்து ரத்தினம். முத்து ரத்தினத்துக்கு பதிலாக நீங்கள் கோமேதகமோ இல்லை மற்ற இதுகளோ போட்டால் என்ன ஆகும்? இந்த போட்டதுலேருந்தே பிரச்சனை உருவாகிரும். அதே மாதிரி நிறம் வெண்மை நிறம், குணம் சாத்வீகம், சுவை இனிப்பு, வாகனம் முத்து விமானம், திக்கு தென்கிழக்கு, தாது இரத்தம், உடல் உறுப்பு மார்பகம், மொழிகள் தமிழ் தாய்மொழி, பஞ்சபூதம் நீர், ஆசனம் சதுரம், கிழமை திங்கள் கிழமை, வீட்டின் அறை இடது ஜன்னல், ஜாதி வைசியர், ஆட்சி வீடு கடகம், நீச வீடு விருச்சகம், தானியம் பச்சரிசி நெல். அதாவது இப்போ சந்திர பகவானுக்கு போய் இப்போ ஏதாவது ஒரு அர்ச்சனை கிர்ச்சனை பண்ணும்போது தோஷங்கள் கழியும் போது என்ன கொண்டுட்டு போகணும்? ஒன்று நெல், அப்போ அதாவது அவிக்காத நெல், அதே மாதிரி பச்சரிசி. பச்சரிசியை முடிஞ்ச வரைக்கும் உடையாமல் கொண்டுக்கிட்டு போங்க, சரியா? அது உலோகம் ஈயம், வஸ்திரம் வெள்ளை, சுவாபம் சௌமியர், சமித்து முருங்கை. இப்போ தாங்க நானே கேள்விப்படுறேன். அதாவது இந்த முருங்கை சமித்து நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது கடைகளில் போய் முருங்கை சமித்து இருக்கான்னு கேளுங்க. ஆனால் இப்போதைக்கு வேணால் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம முருங்கை சமைத்து நம்ம வீட்டிலே இருக்கு, அதை நம்ம பயன்படுத்திக்கிறோங்க, சரியா? சம சமித்து முருங்கை. தோற்றம் குள்ளம், அங்கம் வந்து தோள்பட்டை, முகபாவம் இடதுகண், உள்பாகம் இரத்தம், தேசம் யமுன தேசம், பாலினம் பெண், நாடி கபம் அதாவது சளி, பிணி சிலோத்மம். அதாவது லேசாக மழை பெய்ய ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பிழை பிணி வந்து ஸ்லேத்மம், அரசவை பொறுப்பு அரசி, உறவுகள் தாய், உச்ச வீடு ரிஷபம், மூலத்திரிகோண வீடு ரிஷபம், நட்பு வீடு மிதுனம் சிம்மம் கன்னி, பகை வீடு இல்லை. நட்பு கோள்கள் சூரியன் புதன், பகை கோள்கள் ராகு கேது. தசா ஆண்டு பத்து ஆண்டுகள், பார்வை ஏழாம் பார்வை. சம வீடு மேசம் துலாம் தனுசு மகரம் கும்பம் மீனம். நட்சத்திரங்கள் ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். சமக்கோள்கள் செவ்வாய் குரு சுக்கிரன் சனி. உபகிரகம் பரிவேடன் கலை ஞானபாதன் ராசியில் பயணம் இரண்டே கால் நாட்கள், ஒரு பாகையை கடக்க ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிடம். குணங்கள் சலனம், கற்பனை, கொள்கை பிடிப்பு, சாந்தம், சகிப்புத்தன்மை, ஞான ஞாபக மறதி, சந்தேகம், திருட்டுத்தனமான அடு அனைத்து காரியங்களும். சரியா? குணங்கள். இப்போ இவங்களுக்கு வந்து எந்த மாதிரி தொழில் அப்படின்னா வெள்ளை உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம். அதாவது ஒரு உணவு உணவு கடைன்னு வச்சுக்கிறீங்களே, ஹோட்டல்னு வச்சுக்கிறீங்க. ஹோட்டலில் அதாவது வெள்ளை நிறத்தில் இந்த இட்லி, தோசை, பொங்கல் இதுகளில் வந்து நல்லா வியாபாரம் நல்லா போகும் வியாபாரம். அதே மாதிரி பால், உப்பு, அரிசி மாவு. இப்போ வீதிக்கு வீதிக்கு மாவாட்டி விற்கிறாங்கல்ல, இந்த சந்திரன் நல்லா இருக்கிறவங்க மாவாட்டி விற்றாங்கன்னா இதிலே ஒரு பெரிய லெவலில் வந்துடுவாங்க. நீர் சம்பந்தப்பட்டது, விவசாயம், மனோதத்துவ நிபுணர், கடல் கடந்து வெளிநாடு செல்லுதல், திருட்டு தொழில், ஒரே நாளில் வியாபாரமாகும் பொருள் விற்பனை, பூக்கடை, மீன், பால், இதுகளில் இந்த தொழில்கள் பண்ணலாம். தெய்வங்கள் அதிக அலங்காரமில்லா அம்பாள்கள், சிவன் கோவில் அம்பாள்கள். நோய்கள் நீர்க்கோவை, ஜலதோஷம், சளி, இருமல் பிரச்சனைகள், ஆஸ்துமா, மார்புச்சளி, மனநோய்கள், இடது கண் பார்வை, சிறுநீரக நோய், வாயு தொந்தரவு, தவறான உலக உணவு பழக்க வழக்கங்களால் வரும் நோய்கள். அப்போ நல்லா பாருங்க, சந்திர திசை நடக்கும்போது சந்திர திசை யார் யாருக்கு நடக்குதோ அப்போ நீங்கள் என்ன செய்யணும், என்னென்ன சாப்பிடணுமோ இதை பூரா நோட் பண்ணிக்கிறீங்க. நோட் பண்ணிக்கிட்டு அந்த நேரத்தில் எப்படி நீங்கள் என்னென்ன மாதிரி, இப்போ சளி பிடிக்குதா, சளி பிடிக்கிற உணவுகள் இப்போ வெயில் நேரத்தில் போய் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா என்ன ஆகும், அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பூரா அப்படியே நாசி வழியாக வந்துடும். ஃப்ரிட்ஜு தண்ணியை குடித்தா என்ன ஆகும், எப்போ சந்திர திசை, அப்போ அந்த டைம் பார்த்து நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டீங்கன்னா இதிலிருந்து விடுபடலாம். ஸோ என்ன பிரச்சனை வந்தாலும் வருமுன் காப்போம் அப்படிங்கிறத மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்கிறதுக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச வழிபாடை சொல்கிறேன். இன்னமும் அதாவது நூற்றி எட்டு வகையான காரத்தத்துவங்கள் இருக்குது. இதை வந்து க சொல்லிக்கிட்டு இருந்தால் உங்களால் புரிஞ்சுக்கிறவும் முடியாது. ஸோ தேவைப்பட்டவங்க சொல்லுங்கள். உங்களுக்கு ஆயுள் முழுவதும் உங்களுடைய ஜாதகத்தில் ஆயுள் முழுவதும் என்னென்ன வழிபாடு எப்படி இப்படி செய்யணும், உங்களுக்கு பிரம்ம ரகசியம் எது எது எப்படி இப்படிங்கிறத டீட்டெயில்ஸாக நான் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.